Mayura Creation தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் வணக்கம். இது வந்து எங்களோட தோட்டம். இது வந்து செம்பருத்தி பூச்செடி. இது வந்து காக்கரட்டான் பூ வச்சுருக்கேன். இது வந்து தக்காளி கன்று. இதுவும் தக்காளி தான். இது வந்து வாழை வச்சுருக்கேன், கன்று வச்சுருக்கேன், வாழை கன்று. இங்கே தக்காளி தானாக முளைச்சிருக்கு இங்கே. இது வந்து அவரைக்காய் முளைச்சிருக்கு தானாக. இது வந்து பாரிஜாத பூ. இங்கே வந்து இது வச்சுருக்கேன், தக்காளி வச்சுருக்கேன், தக்காளி வச்சுருக்கேன். இங்கே வந்து கீரையெல்லாம் நிறையா போட்டிருக்கேன். இங்கே வந்து வாழைக்கன்று வச்சுருக்கேன். இங்கே வந்து தக்காளி வச்சுருக்கேன், கீரையெல்லாம் போட்டிருக்கேன். அப்புறமா வந்து இது வந்து சாமந்தி பூச்செடி, பக்கத்துலேயே கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். இது வந்து மல்லிகைப்பூ செடி, நல்லா தழைஞ்சி வருது, வெட்டி விட்டேன் இலையெல்லாம். இது வந்து சாமந்தி பூ. இது வந்து மல்லிகைப்பூ, இலையெல்லாம் வெட்டி விட்டேன், நல்லா பூத்துருச்சு. இது வந்து டிசம்பர் பூ, எங்கள் வீட்டில் நிறையாவே பூக்குது. தினமும் ஒரு 10 பூக்கு மேலேயே பூக்குது டிசம்பர் பூ. இங்கே நிறையா மொக்கு வச்சுருக்கு தினமும் டிசம்பர் பூ. நாங்கள் சாமிக்கு இதை தான் யூஸ் பண்ணுறோம். இங்கே வந்து அரளி பூ வச்சுருக்கேன் செடி. இது வந்து கலர் சேஞ்சிங் ரோஸ். இது வந்து பச்சை மிளகாய் செடி. இதெல்லாம் கீரை செடி. இது வந்து கனகாம்பரம். இது வந்து பாரிஜாத பூ. இது வந்து தானாக வந்து இது முளைச்சிருந்தது, இட்லி பூ முளைச்சிருந்தது. இது வந்து எப்படி முளைச்சதுன்னு தெரியல, தானாக வந்து அப்புறமா வந்து செத்து போயிடுச்சு. இது வந்து இது ஹைப்ரிட்லேயே வந்து சாமந்தி பூ நிறையா மொக்கு வச்சிருக்கு பாருங்க. இதோ இங்கெல்லாம் வச்சிருக்கு பாருங்க. அப்புறம் வந்து மல்லிகைப்பூ நிறைய பூத்துருக்கு. நிறைய இது வரைக்கும் 100 பூக்கு மேலேயே எங்கள் வீட்டில் மல்லிகைப்பூ பூத்துருக்கு. சின்ன செடியாக தான் இருக்குது. நீங்கள் வேணால் பாருங்கள். இங்கே ஒரு மொக்கு, இங்கே ஒரு மொக்கு, இங்கே ஒரு மொக்கு, இங்கே இங்கே. இது வந்து குண்டு இது வந்து அடுக்கு மல்லி. இது வந்து இங்கே மல்லி. எல்லா இடத்துலையுமே நிறையா மல்லி முளைச்சிருக்கு எங்கள் வீட்டில். இது வந்து செம்பருத்தி ஆல்ரெடி காட்டிட்டேன். இது வந்து ராமர் பானம், மல்லிகைப்பூலேயே ராமர் பானம். இலையெல்லாம் வெட்டி விட்ருக்கேன், நல்லா வருது, நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்கு. இங்கே வந்து பீன்ஸ் வச்சுருக்கேன். இங்கே வந்து சிறுகீரை போட்டிருக்கேன் இதில். அப்புறமா வந்து இங்கே துளசி வச்சுருக்கேன். இங்கே வந்து சந்தன முல்லை வச்சுருக்கேன், நல்லாவே வருது சந்தன முல்லை. அதுக்கு பக்கத்தில் கீழே தானாக ஒன்று முளைச்சி வருது. இது வந்து பால்சம். இது வந்து கொடிமல்லி வச்சுருக்கேன். கொடிமல்லி நல்லாவே வருது. ஏற்கனவே ஒன்று வந்தது, அது அப்புறமா செத்துடுச்சு. அதை எடுத்துட்டு அதையே கட் பண்ணி வச்சுருக்கேன், இது வந்துருச்சு.
இது வந்து ரோஸு. இதில் வந்து வெண்டை விதை போட்டிருக்கேன். இதில் இதுவும் வந்து ரோஸ். இது வந்து சாண்டில் கலர் ரோஸு. இது வந்து சாமந்தி பூ. இது வந்து ரோஸ். இது வந்து செடியிலே வந்து குட்டி ரோஸாக பூக்குது. ஆனால் நிறையா பூ பூக்குது. இப்போ தான் வந்து சீசன் முடிஞ்சிருச்சு போல், நிறையா பூக்குது. வெட்டி விட்ருக்கேன். இலையெல்லாம் தழைஞ்சி வருது நல்லா. இது எங்களோட குட்டி தோட்டம். அப்புறமா வந்து இது வந்து இது வச்சுருக்கேன், ஆலோவேரா வச்சுருக்கேன். எங்கள் நான் தண்ணியே ஊற்றுறதில்ல தினமும் ஆலோவேராக்கு, ஆனாலும் நல்லா வருது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.